சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. மரவள்ளிக்கிழங்கு இதை வந்து இந்த தோலை வந்துட்டு எடுத்துட்டு இதில் வந்து சீவிடுவோம். தோல் எடுத்தாச்சு. இதை அப்படியே கழுவிட்டு வந்து சீவிடலாம். நல்லா சூப்பராக சீவியாச்சு. இது எப்படியே இருக்கட்டும். இதை வர ஒரு துளி உப்பு சேர்த்துறேன். கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறேன். அப்படியே இருக்கட்டும். ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கக்கூடாதுங்க. இதில் தண்ணி சேர்க்காம துருவின கிழங்குல சோள மாவு வந்துட்டு போட்டு இதை அப்படி உருட்டிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்துட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்வீட் சாஸ் செய்ய போகிறேன். ஆமாம், பீட்ரூட்டில் ஒரு ஸ்வீட் சாஸ் செய்ய போகிறேன். இது மேலே ப்ளஸ் ஊற்றி இல்லைன்னா அப்படியே பரட்டி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வந்துட்டு ஒரு கிலோ கிழங்கு வாங்கி அவிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா மூணு கிலோ வாங்கினா கூட பத்தாதுங்க. இப்படிதாங்க உருட்டி எடுத்துக்கணும். ஓகே, தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இருக்குது. சாதாரணமாக நீங்கள் கிழங்கு அவிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு முப்பது நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது வெந்து வந்துடும். ஓகே, பாதி நேரம்தான். இதுக்கு வந்து நல்ல ஒரு டைட்டான மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். மூடிடுறாங்க. ஃப்ளேம் வந்துட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. எப்போதுமே சமையல் பண்ணும்போது வந்துட்டு ஃப்ளேம் வந்துட்டு நீங்கள் கவனிக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க எப்போதுமே. இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ ஸ்வீட் பண்ணிடலாம். அடுத்த பர்னரில் மாற்றிடுறேன், வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம பீட்ரூட்டு ஸ்வீட் பண்ணிடலாம். இந்த கிழங்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட் இருந்தால் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பீட்ரூட்டு ஸ்வீட் சாஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாங்க. வீடியோவில் தான் பெருசாக பேசிக்கிட்டே செய்யணும். உங்களுக்கே தெரியும் இல்லைங்க, அடுப்படியிலேருந்து செய்யும் போது ஒரு பத்து நிமிஷம் வேலை தாங்க இதெல்லாம். சீக்கிரமாக செஞ்சுட்டு போயிடலான்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், பீட்ரூட்டை இந்த பொடி கல்லில் வச்சு சீவிக்கலாம். சீவிடுவோமா? பீட்ரூட் சீவிட்டேன். ஸ்வீட் சாஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். புதுசாக தான் இருக்கும், என்னடா அப்படின்ட்டுன்னு. ஆனால் இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பழக்கமாகவும் வழக்கமாகவும் வச்சுக்கிங்க. கிழங்கு வாங்கினாக்கா இப்படி தான் சாப்பிட்ணுன்னு. ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். இதோ வரேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
பீட்ரூட் துருவுனதை சேர்த்துடலாம். இனிப்பை வந்துட்டு அதிகப்படுத்தி காமிக்கும். ஒரு துளி உப்பு சேர்க்குறேன். வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும், பிறகு பார்ப்போம். இந்த கார்ன்ஃப்ளவர் பீட்ரூட் சாஸுக்கு தேவைங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிப்போம். கரைச்சி எடுத்து அந்த பீட்ரூட் வெந்துட்டு இருக்குது இல்லைங்க, அதில் தாங்க சேர்க்க போகிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஃப்ளேம் வந்துட்டு கொஞ்சம் ரைஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு கொஞ்சம் வேகணும்ல, அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க, கொஞ்சம் குழக்குழப்பு தன்மை வந்ததுன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருவோம். எல்லாருமே வந்துட்டு சீனி தான் சேர்ப்பாங்க, அதான் சுகர் தான் சேர்ப்பாங்க. நான் வந்து வெல்லம் சேர்க்க போகிறேங்க. பாருங்க, வெல்லம் வந்துட்டு இந்த சுத்தியலால நுணுக்கி வச்சிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடுறேன். ஆமாம், வெல்லம் கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்ததுனாக்கா சாஸ் வந்து ரெடிங்க. வெல்லம் வந்துட்டு இந்த சுத்தியலால வந்துட்டு நுணுக்குனாங்க, அதனால தான் அந்த பிளாஸ்டிக் கவரோட அப்படியே வந்துட்டு சேர்த்துட்டேன். அதனால நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, வீட்டில் நம்ம அப்படி தானேங்க செய்வோம். இதுக்கு ஒன்றும் நான் ஏலக்காய்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. பீட்ரூட் ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும் கிழங்கு வாசத்துக்கு. ஒரு கம்பி பதம் வந்துட்டு வந்துட்டுது பாருங்க. லெமன் ஜூஸ் சேர்க்குறேன், ஏன்னா திக்காயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான். சின்ன பீட்ரூட் தாங்க எடுத்தேன், அதுக்கு நூறு கிராம் தாங்க வெல்லம் சேர்த்துருப்பேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான். துளி உப்பு, கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ். பாருங்க, பீட்ரூட் சாஸ் ரெடி ஆயிட்டுது கிழங்குக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த பர்னரில் நான் வச்சுருந்தேன் கிழங்கு, பார்க்கலாமா ஓப்பன் பண்ணி பாருங்க. வெந்திருக்குங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க. அவ்வளோதான் கிழங்கு. உங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கிழங்கு, நல்லா இருக்கா? ஆமாம், இது அப்படியே ஃபுல்லாக அப்படியே முக்கிட வேண்டியது தான். முக் சாப்பிட்டுடலாங்க. Thank you for வாட்சிங். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு உடனே இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு லைக் பண்ணுவாங்க. Thank you.